நான் ஒரு தவறு செஞ்சிட்டேன்னு வைங்களேன், ஒரு பணத்துக்கோ ஒரு நகைக்கோ ஆசைப்பட்டு ஒரு குடும்பத்தை அழிக்கணும்னு நான் செஞ்சிட்டேன்னு வைங்களேன், நான் செஞ்சது என்னை மட்டும் இல்லை, என் குடும்பத்தையே தாக்கும். நீங்கள் போட்டுனுக்கிற துணி என்கிட்ட கிடைக்கல, உங்களுடைய ஷால்லேருந்து ஒரு நூல் எடுத்தாலே வேலை தான்.
ம்.
உருவ மாற்றம் செய்வாங்க. உருவம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருவத்தை திணிப்பாங்க.
ம்.
இப்போ நீங்கள் நீங்களாக இருக்கீங்களா, என்னுடைய உருவத்தை உங்களுக்கு நாங்கள் திணிப்போம். இந்த seivinai நம்மளுக்கு எத்தனை நாளில் காட்டும்னு பார்த்தீங்கன்னா, இவனுக்கு செய்து வந்து அந்த நீ கும்புற தெய்வம் வந்து தடுக்குதுன்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தெய்வத்துக்கு ஒரு கட்டு போடுவாங்க.
ம்.
அந்த தெய்வத்துக்கு கட்டு போட்டோடனே தான் ரெண்டாவது உங்களுக்கே செய்வாங்க. ஒரு இருபத்தஞ்சு வயசு பையனை எப்படி இருப்பான் நான் உங்களை கேட்குறேன்.
நல்ல ஒரு வாலிப பையன், அழகா இருப்பான், ஓரளவுக்கு கொஞ்சம் ஜிஜாண்டிக்கா இருக்கலாம், தெளிவா இருக்கலாம்.
அவனை எத்தனை வயசு பையன் நான் சொன்னவங்ககிட்ட?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு. அவனை அறுபது வயசு ஆளாக்கிட்டாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட பால் முனீஸ்வரன் இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
seivinai இதை எப்படி பாக்குறீங்க?
seivinai இருக்கா இல்லையான்னு கேட்குறீங்களான்னு தெரியலையே.
ஃபர்ஸ்ட் செய்வினைன்றது நீங்க உங்களோட தனிப்பட்ட பார்வையில என்ன எப்படி பாக்குறீங்க?
seivinai என்பது ரொம்ப தவறான ஒரு விஷயம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடும்பம் நல்லா இருக்கும், ஒரு ஃபேமிலியாக, சரிங்களா? அந்த ஃபேமிலி நல்லா இருக்கிறது ஃபஸ்ட்டு தன்னுடைய சொந்த பந்தத்துக்கு பிடிக்க மாட்டுது. ரெண்டாவது பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிக்க மாட்டுது. இன்றைக்கி ஒரு சவரம் நீங்கள் நகை வாங்குறீங்களா, நான் போயிட்டு அடுத்து ரெண்டு சவரம் வாங்கிட்டு வரேன். போட்டி போகாமல் இந்த உலகத்தில் நிறைய இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு குடும்பம் தான் கஷ்டப்பட்டு அடி வாங்கி மிதி வாங்கி எவ்வளோ பல லட்சியங்கள் கனவுகள்லாம் தாண்டி ஒரு லைஃப் அமைச்சிருப்பாங்க. ஆனால் பார்க்குறவங்களும் சரி, கூட இருக்கிறவங்களும் சரி, சொந்த பந்தங்களும் சரி, அது யாருமே புரிஞ்சிக்கிற தன்மை இல்லை. இவங்க இப்படி இருக்காங்களே, இவங்க அப்படி இருக்காங்களே, அதாவது அவ உழைப்பு அவங்க கஷ்டத்தில் வாழ்கிறாங்க, அது யாருக்குமே தெரிய மாட்டுது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இரு இவன் நல்லா இருக்கிறாள், நல்லாவா இருக்க போகிற, நாசமாக போய்ட. போயிட்டு ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துன்னு போயிட்டு கோயிலில் சொருவுறது, போயிட்டு கற்பூரம் ஏற்றுறது. இப்போது உங்கள் வீட்டில் வந்து உங்கள் பையன் ஐடி கம்பெனிக்கு போகிறான், நீங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கீங்க, என்ன சொல்கிறீங்க? என் பையன் ஐடி கம்பெனியில் சேர்ந்துட்டான், மாதம் ஒரு லட்ச ரூபா. ஆனால் அவங்க வீட்டில் அவங்க பையன் ஊதாரியாக சுற்றி ஏதோ ஒன்று. எல்லாரையும் சொல்ல, சில பேர் இருக்காங்க அந்த மாதிரி. ஏன்னா நடந்தவங்க வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அந்த ஸ்டோரி தான் நான் சொல்கிறேன். அப்படின்னும் போது சார், சரிப்பா பார், அவன்லாம் நல்லா இருக்கிறான், நீ எப்படி இப்படி இருக்க, படிச்சினா ஒரு பிரயோஜனம் இல்லை. யாருக்கு எந்த டைமில் என்ன விஷயம் நடக்கணுமோ கண்டிப்பாக நடக்கும். அது நடக்கவே கூடாதுன்னா கண்டிப்பாக நடக்காது. அது நீங்களாக இருந்தாலும் சரி, அது நானாக இருந்தாலும் சரி. seivinai வந்து செய்து ரொம்ப மிகப்பெரிய தவறான விஷயம். குடும்ப வாழ்க்கை எல்லாமே பாதிக்கப்பட செய்யும். நிம்மதின்றதை கொஞ்சம் கொஞ்சம் இழந்து நரக வேதனை வாழ்க்கையை அனுபவிப்பாங்க. சரிங்களா? ஏன்டா வாழ்கிறோம், நம்ம யாருக்கு என்ன துரோகம் செஞ்சோன்ட்டு seivinai செஞ்சவங்க பிணாத்தல் பித்தல் எல்லாமே அதிகரித்து போயிடும். அந்த மாசி ஒரு மாதத்தில் எப்படியே அந்த மலையனூர் அங்காளி வந்து பைத்தியக்கார வேஷம் அணிஞ்சு வராங்க, கிறுக்கு பிடிச்சி அந்த மாதிரி ஆயிடுவாங்க seivinai செஞ்சால்.
ம்.
அதாவது என்கிட்ட ஒரு ஃபோட்டோ இருக்குது, காட்டணும்னு நினச்சா நான் காட்டுவேன், ஆனால் அதை இப்போ எனக்கு பதிவிட வேணான்னு தோன்றேன்.
ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வயசு பையனை எப்படி இருப்பான் நான் உங்களை கேட்குறேன்.
நல்ல ஒரு வாலிப பையன், அழகா இருப்பான், ஓரளவுக்கு கொஞ்சம் ஜிஜாண்டிக்கா இருக்கலாம், தெளிவா இருக்கலாம்.
அவனை எத்தனை வயசு பையன் நான் சொன்னவங்ககிட்ட?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு. அவனை அறுபது வயசு ஆளாக்கிட்டாங்க. நம் தோற்ற வயதான தோற்றம் அடிச்சுட்டாங்க.
ஓ, அந்த மாதிரி தோற்றம், வயதான தோற்றம். ஐயோ.
நம்புவீங்களா? ஆள் தோற்ற மாற்றம் நிறைய இருக்குது செய்வினையில். ஏவி விடுவாங்க, இறந்தவங்களையும் seivinai செஞ்சு அனுப்புவாங்க. உருவ மாற்றம் செய்வாங்க. உருவம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உருவத்தை திணிப்பாங்க.
ம்.
இப்போ நீங்கள் நீங்களாக இருக்கீங்களா, என்னுடைய உருவத்தை உங்களுக்கு நாங்கள் திணிப்போம்.
ம்.
திணிச்சோன்னா எங்களுடைய ஆக்டிவேஷன் எப்படி இருக்குது, நான் எப்படி குண்டாக இருக்கேன், எப்படி நடக்கிறேன், அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. உங்களுடைய உடல் உங்கள்தான் இருக்கும், ஆனால் நீங்கள் பண்ணுற எல்லா ஒவ்வொரு விஷயமும் வேறு வெவ்வேறாக இருக்கும்.
இப்போ இந்த மாதிரி பண்றாங்கல்ல, உடல் மாற்றத்தை பண்றாங்க, இதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு சில பேர் வந்து டொக்கு விட்டு போய் அப்படியே பீடி சைஸுக்கு ஒடுங்கி போயிடுவாங்க, சில பேர் ரொம்ப வயதானவங்க மாதிரி ஆயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? இது எதை வச்சு நீங்க பண்ணுவீங்க? ஜின்னா இல்ல ஏதாவது ஒரு இதை வச்சு பண்ணுவீங்களா?
சொல்லக்கூடாது. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் சொல்கிறது கரெக்டான ஒரு விஷயம்தான். உருவ மாற்றன்றது சின்ன இந்த மாதிரி சித்து விளையாட்டுகளை வச்சு செய்வாங்க.
ம்.
சரிங்களா? அது வந்து எப்படின்னா நம்மளோட உருவத்தை தோற்றத்தை அப்படியே அமைச்சு அவங்கள எப்படி இருக்காங்களோ ரொம்ப மாற்றமாக. ஒருத்தவங்க வெள்ளையாக பளபளன்னு இருக்காங்களா, அவங்க நிலைமை அசிங்கமாக ஒரு கேவலமாக இழிவாக ஆக்கிற அளவுக்கு கூட ஆக்கி காட்டுவாங்க.
அசிங்கமா காட்டுறது, இதெல்லாம் தவறு இல்லையா?
ரொம்ப மிகப்பெரிய தவறு. எனக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துல இந்த ஒரு விஷயம் நடந்தது. அது வயசு வாலிப பிள்ளை ஒரு பெண்மணிக்கு, அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பொண்ணு. ஆனால் அந்த பொண்ணையே வந்து உருவத்தை திணிச்சு திணிச்சு அவளோட அழகு. ஆனால் நாங்கள் விடலை.
புரியுதுங்களா? அந்த உருவத்தை திருப்பி அமைச்சு அந்த பொண்ணோட பழைய உடம்பு நிலையை நான் கொண்டு வர வச்சு கொடுத்துட்டேன்.
இப்போ ஒரு சந்தேகம், அதாவது seivinai அப்படின்னா நம்ம என்ன செய்யறோமோ அதற்கான வினை வந்து செய்யறவங்களுக்கு திருப்பி வரும்னுவாங்க, புரியுதுங்களா?
கண்டிப்பாக
அப்போ இந்த மாதிரி ரொம்ப தவறானது வந்து இயற்கைக்கு எதிரா வந்து இந்த மாதிரி உருவ மாற்றம் பண்றது, இறந்தவங்களோட ஆத்மா வச்சு ஏவி விடுறது, இது மாதிரிலாம் seivinai பண்றவங்களுக்கு கண்டிப்பா ரிட்டர்ன் அடிக்காதா?
கண்டிப்பாக அடிக்கும். யாருங்க சொன்னாங்க? இன்னைக்கு நீங்கள் எத்தனை பேருக்கு எத்தனை நாளைக்கு செய்வீங்க? நாட்டில் எவ்வளோ ஒரு ஒரு விஷயம் நடக்குது, சரிங்களா? நான் ஆன்மீகம் மட்டும் எல்லாமே விஷயத்துலையும் நான் சொல்லுவேன். ஏன்னா புரிஞ்சுக்கிற தன்மை உடையவங்க புரிஞ்சுக்கிட்டோம், சரிங்களா? எவ்வளோ நடக்குது இந்த நாட்டில், ஏன் அவனுங்களுக்கெல்லாம் செய்ய மாட்டீங்க? எதுவுமே பண்ண மாட்டீங்க? நாட்டில் எவ்வளோ அநியாயமாக நல்ல நல்லவங்களாம் இழந்து போகிறாங்களே. அது மாதிரி தாங்க seivinai வச்சா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வைங்க, நம்மளை ஏமாத்துறவங்கள நம்மளை அழிக்கிறவங்களுக்கு வைங்க. மற்றபடி ஒரு குடும்பம் நல்லா இருக்கா, அந்த குடும்பத்தில் போயிட்டு seivinai வச்சு பண்ணாதீங்க, ரொம்ப தப்பு. இன்றைக்கி நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் அறுவடை பண்ண முடியும், சரிங்களா? முன்ன நான் போனாலும் பின்ன வந்து தான் ஆகணும். ஏன்னா கடவுள் வந்து கேரண்டி கார்டு போட்டு தரல, நூறு வருஷம் நீ வாழுப்பா, நான் ஒரு ஐம்பது வருஷம் வாழுன்ட்டு. ஏன்னா நிலையில்லா வாழ்க்கை, மனிதர் வாழ்க்கை. இந்த நொடி இந்த நிமிடம் யார் எப்போது கூப்பிட்டா கண்டிப்பாக பயணம் சீட்டு வாங்கிட்டு போக வேண்டியது தான். இல்லை நான் வரமாட்டேன் போக மாட்டேன்னு சொன்னால் கடவுள் விட மாட்டார். நீ என்ன தவறு செஞ்சியோ அது. இப்போ நான் ஒரு மாந்திரிகமாக இருந்து நான் ஒரு தவறு செஞ்சிட்டேன்னு வைங்களேன், ஒரு பணத்துக்கோ ஒரு நகைக்கோ ஆசைப்பட்டு ஒரு குடும்பத்தை அழிக்கணும் நான் செஞ்சிட்டேன்னு வைங்களேன், நான் செஞ்சது என்ன மட்டும் இல்லை, என் குடும்பத்தையே தாக்கும்.
ம்.
இன்றைக்கி நல்லாயிருக்கும் அந்த நகை போடும் போதோ சரி, அந்த பணத்தை பத்து பேருக்கு நான் செலவு பண்ணும்போதும் சரி, ஆனால் நான் செய்கிற கர்ம வினை அது என்ன மட்டும் இல்லாமல் என் குடும்பத்தையும் என்னை சுற்றி இருக்கிறவங்களையும் அது பாதிக்கப்பட செய்யும் கண்டிப்பாக.
விட்டு அடிக்கும்.
அதாவது அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் தள்ளி காட்டும் ஒரு ஒரு பிரச்சனை அப்படிலாம் கிடையாது. இப்போலாம் ஸ்பாட்லேயே காமிக்குது.
ம்.
இப்போ வந்து இன்னைக்கிறவங்க நாளைக்கு இல்லை, இன்னைக்கிறவங்க இன்றைக்கே கிடையாது. முதல்ல இப்படி தாண்டோன்னே என்ன நடக்குன்னே தெரியாது.
ம்.
அதான் சொல்கிறேன், கேரண்டி இல்லாத வாழ்க்கை நம்மளதெல்லாம்.
இப்போ இந்த seivinai வந்து பொரு பொதுவா வந்து எந்த மாதிரியான விஷயத்தை வச்சு செய்வாங்க? இப்போ வந்து இந்த மாதிரி வந்து நீங்க பயன்படுத்தியிருக்க ஆடையா, உள்ளாடையா, இல்ல?
அதாவது பார்த்தீங்கன்னா seivinaiல வந்து நிறைய பொருட்கள் இருக்குது, சரிங்களா?
ம்.
முடி, நகம், காலடி மண், செருப்பு.
ம்.
நீங்கள் போட்டுனுக்கிற துணி என்கிட்ட கிடைக்கல, உங்களுடைய ஷால்லேருந்து ஒரு நூல் எடுத்தாலே வேலை தான்,
ம். ஐயோ.
புரியுதுங்களா? உங்களுடைய ஷாலு அதுலேருந்து ஒரு நூல் எடுத்து கொடுத்தாலும் துணியில் வேலை நடந்துடும், சரிங்களா? இந்த மாதிரி நகம், முடி, இந்த மாதிரி நீங்கள் கிளிப்பு என்னென்ன ஐட்டம் யூஸ் பண்ண, அதாவது உங்களுது பர்சனலாக அந்த மாதிரி ஒரு விஷயமா மேக்கப் செட்டில் கூட எதனா ஒன்று உங்களுதாக இருந்தால் கூட எடுத்துருவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தால் கண்டிப்பாக seivinai செய்யலாம். இந்த seivinai எப்படி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாதிரி குட்டி சாத்தான், ஜின்னு, இல்லை அவங்களோட குலதெய்வம் யாருன்னா காளி, அந்த மாதிரி இரிச்சி அம்மன், இந்த மாதிரி வந்து இந்த வேலைக்கெல்லாம் இவங்க பயன்படுத்துவாங்க. சில பேர் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க, சில பேர் கெட்ட விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. எந்த விஷயத்துக்கும் அவங்கவுங்க ஒரு கடவுள் வச்சு வழிபடுறாங்க. அந்த தெய்வத்தாண்ட உட்காந்து இந்த மாதிரி seivinai செஞ்சு அவங்களுக்கு அமுச்சு விடுவாங்க.
ம்.
அமுச்சு விட்டு லாஸ்ட்டில் ஒரு பலி கொடுப்பாங்க. அதாவது கோழி பலின்னு ஒன்று கொடுப்பாங்க. இந்த பூஜைலாம் பண்ணி அந்த seivinai என்ன பண்ணும், அவங்கள போய் தாக்கி இந்த seivinai நம்மளுக்கு எத்தனை நாளில் காட்டும்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் வந்து பதினஞ்சு நாள்லேயே உங்களுக்கு காட்ட ஆரம்பிச்சிடும்.
ம். ம். ம்.
பதினஞ்சு, அதாவது உங்கள் டைம் நல்லா இருந்ததுன்னு வைங்களேன், அவ்வளோ சீக்கிரம் எடுக்காது. ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் போயிட்டு அது வரைக்கும் உங்கள் லைஃப் நல்லா இருக்குது. ஆனால் அவங்க செஞ்சது உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லைனா கூட ஃபாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு சனியை எப்படி உங்கள் காலை சுற்றி பிடிக்கிறானோ அது மாதிரி பிடிச்சிரும்.
ம்ஹும்.
ஆனால் உங்களுக்கு நேரம் நல்லா இல்லைன்னா ஸ்பாட்லேயே பிடிச்சிரும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு என்ன எதோ பிரச்சனை, ஒரு விஷயம் பண்ணோன்னா நம்ம சீக்கிரம் முடிச்சிடும். நம்மளால் இதை முடிக்கவே முடியலையே, இந்த இடம் போகணும்னு நினைப்போம், ஆனால் இதை செய்யவே முடியலைன்றதை அது சீக்கிரம் காட்ட ஆரம்பிச்சிடும்.
ஒரு சின்ன சந்தேகம். இப்ப பொதுவா நீங்க சொன்னீங்க இல்லையா, நேரம் நல்லா இருந்தா வந்து தள்ளி போகும்னு. ஒரு சில பேருக்கு வந்து நீங்க என்ன தலைகீழ நின்னாலுமே அவங்களுக்கு நீங்க பண்ணக்கூடிய seivinai வந்து பலிக்காது. யாருக்கெல்லாம் அந்த மாதிரி பலிக்காது?
உண்மையிலே அது இருக்கக்கூடிய விஷயம். பார்த்தீங்கன்னா seivinai இவங்களுக்கு தான் அவங்களுக்கு தான். சில பேர் வந்து ஒரு ஒரு நட்சத்திரங்களை அடங்கியவங்களுக்கு வந்து, அதாவது இந்த நரசிம்மர்ன்னுவாங்க பார்த்தீங்க, சிம்மம், அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் எடுக்காது, பலிக்காது.
ம். ஆ. ம்.
அதே மாதிரி கோயில் கருவறையில் இருக்கிறவங்க, இந்த பூசாரிங்க, அவங்களுக்கெல்லாம் எளிதில் வந்து நடக்காது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் பார்க்குறவங்களும் இருக்காங்க. சில பேர் சாமியே கும்பிடாமலாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, போ நம்மளுக்குன்னா.
ம்.
ஆனால் அவங்களுக்கு ஒரு நாள், அதான் சொல்ல பார்த்தீங்களா, நேரம் காலம்தான். என்னை பொறுத்த வரைக்கும் டைம் is always. ஏன்னா டைமை நம்ம வந்து ரொம்ப பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு நிமிஷம் வேஸ்ட்டு பண்ணாலும் நம்மளோட லைஃபே வேஸ்ட்டுன்ற மாதிரி, சரிங்களா? இவங்க அவங்கன்னு நான் சொல்ல விரும்பலை. அதாவது இந்த ராசிக்காரங்களும் இருக்காங்க, இந்த ராசிக்காரங்களுக்கு பிடிக்காது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் இவனுக்கு எதுவுமேப்பா நான் பேயெல்லாம் பார்க்க மாட்டேன், அந்த மாதிரி தைரியம், மன உடைச்ச எதாக இருந்தாலும், அதாவது சிவன் கோயிலுக்கு வழிபடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் மேக்ஸிமம் வந்து ரொம்ப எடுபடாது.
ம். ம். ம்.
இந்த காளி வழிபடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் சுத்தமாக இந்த காளி, முனீஸ்வரன், இந்த உக்ரமான தெய்வங்களாம் வழிபடுறாங்க பார்த்தீங்களா, அப்படி எஃபெக்ட் காட்டினாலும் அவங்க ஒரு நிமிஷம் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா வேலைக்கு ஆகாது இந்த விஷயம்லாம்.
ம். ம். ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்.
அது ஸ்ட்ராங்காக சித்துப்படி ஆகாது, எல்லாம் நொறுங்கிடும்.
இப்போ பொதுவா வந்து ஆ.
ஏன்னா இப்போ நான் உங்களுக்கு seivinai செய்கிறேன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட குலதெய்வம் வந்து தடுக்குமா, புரியுதுங்களா?
ம்.
இப்போ நான் உங்களுக்கு seivinai செய்கிறேன். இப்போ நான் செஞ்சுனே இருக்கும் போது நீங்கள் இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, எனக்கெல்லாம் செஞ்சால் பழிக்காதுன்ட்டு. அப்போ அந்த குலதெய்வம் வந்து நிற்கும். அப்போ அந்த குலதெய்வம் எப்படி காட்சி கொடுக்கும்னா, இப்போ கோவக்காரமான சாமியா, ஜென்ஸ் சாமியா, ஆம்பளை சாமியாக இருந்தால் அருவாள் காட்டி நிற்கும். இப்போ ஒரு அக்னி வளர்ப்பாங்களே, அந்த அக்னியில் காட்டும், அந்த சிம்பிள் வரும், நெருப்பில் வந்து அருவாள் வரும். அது மாதிரி லேடிஸ் சாமியாக இருந்தால் ஆக்ரோஷமாக நாக்கு நீட்டுன்னு அந்த அக்னியில் காட்டும். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் வரும்போது அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இவனுக்கு செய்து வந்து அந்த நீ கும்புற தெய்வம் வந்து தடுக்குதுன்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தெய்வத்துக்கு ஒரு கட்டு போடுவாங்க.
ம்.
அந்த தெய்வத்துக்கு கட்டு போட்டோடனே தான் ரெண்டாவது உங்களுக்கே செய்வாங்க. அப்படியே மீறி இல்லை நாங்கள் தெய்வத்துக்கு செத்தவங்கள தான் வழிபடுறோன்னா செத்தவங்களுக்கும் ஃபஸ்ட்டு கட்டு போடுவாங்க. வீட்டு வாசலே இருப்பாங்க, உள்ளே வர மாட்டாங்க. அழுவோம். யார் வந்து கேட்டாலும் அவங்க எங்கே போய் வாக்கு கேட்டாலும் அவங்கள உள்ளே கூப்பிடுங்க, வெளில தான் நிற்கிறாங்க, அழுகுறாங்க. ஏன்னா அவங்க உள்ளே வர முடியாத சூழ்நிலையில அவங்களுக்கு கட்டுப்பாடு வச்சுருப்பாங்க. அந்த கட்டை உடைச்சாதான் நம்ம, ஏன்னா நம்ம ஒரு பூஜை மாந்திரிகாரன் உண்மையான மாந்திரிகவாதியாக இருந்தால் அவங்க ஒருத்தவங்களுக்கு seivinai செய்யும் போது அவங்க தெய்வத்தெல்லாம் கட்டுப்போட்டு தான் செய்வாங்க.
ம், ம், ம்.
ஏன்னா அந்த தெய்வம் அவங்கள க தடுத்து நிறுத்தும், செய்ய விடாத அளவுக்கு பண்ணோம்.
ம்.
இவங்க அதுக்கு என்ன சாங்கியம் செய்யணுமோ அதை செஞ்சுட்டு தான் அடுத்தது உங்களுக்கே செய்வாங்க. அது இறந்தவங்களா இருக்கட்டும் இல்லை தெய்வங்களாக இருக்கட்டும், இந்த ரெண்டு விஷயத்தில் யாராக வேணா இருக்கட்டும், இவங்களுக்கு கட்டுப்பட்டு தான் உங்களுக்கே செய்வாங்க.
ம். இப்போ சில பேருக்கு seivinai எல்லாம் வச்சிருப்பாங்க.
ம்
அது வந்து ரொம்ப வருஷமான ஊறிடும், அவங்களுக்கே தெரியாது.
ஆமாம்,
ரொம்ப ஊர்ன விஷயத்த கூட எடுக்க முடியுமா?
கண்டிப்பாக எடுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க அசால்ட்டாக இருந்தாங்க ரொம்ப, சரிங்களா?
ம்.
என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எனக்குண்ணா யார் செஞ்சால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வயசாயிடுச்சுல, அப்பத்தி உடம்புமா, இப்போ எப்படிமா இருக்கும், அப்போ அவ்வளோ வேலை செஞ்சேன், இப்போ எப்படிமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க நாளாக நாளாக அவங்களுக்கு அளவு மீறியே அவங்களுடைய சதை எல்லாம் இப்படி ஆயிட்டாங்க, நல்லா பெருசாகிட்டாங்க.
ம்.
அவங்க அவங்களே உட்கார முடியல, நிமிர முடியல. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் பண்ணோம்னா எளிதிலே எடுத்து போட்டுறது நல்லது. அது இன்ன வரைக்கும் சில பேர் சொன்னால் பார்த்துக்கலாம், பொறுமையாக செய்யலாம் அப்படின்றாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விஷயம் பண்ணுறீங்களா கையோடு முடிச்சுட்டு போயிடுங்க.
ம்.
அது நீங்கள் எங்கே போய் பண்ணுறீங்களோ, இங்கே தான் அங்கே தான் கிடையாது. இல்லை உங்களுக்கு இன்னும் நல்ல இடம் தெரிஞ்சுதா தயவு செஞ்சு அங்கே கூட போய் எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கே இதை பற்றி தெரியும்னா நீங்களே உங்கள் பிரச்சனையை முடிச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் பாதிப்புக்கு அடையக்கூடிய விஷயமாகும்.
ம்.
பயங்கரமாக நம்மளோட எப்படி சூழ்நிலை. ஹாஸ்பிட்டலாக போனால் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வைக்கலாம் பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் வைக்கலாம். ஹாஸ்பிட்டலுக்கு போனால் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு தான் ஸ்கேனிங்கில் வரும்.
பா!
ஆனால் எங்ககிட்ட வந்தால் சொன்னால் அதை ஏற்றுக்க மாட்டீங்க. ஆனால் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பத்து பாஞ்சு லட்சம் கொடுப்பீங்க. நான் வந்து லட்சங்கள் பேசலை, நீங்கள் நல்லா இருங்கன்னு பேசுகிறேன். ஏன்னா லட்சங்களோட மக்கள் நல்லா இருந்தால் தான் எல்லாருமே நல்லா இருக்க முடியும்.
மிக சிறப்பு. நன்றி.
நன்றி.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.